அது வேற மாடு, இது வேற மாடு. இது எந்த பக்கத்து மாடு? இது காளைக்கண்ணு.
காளை இது காங்கேயமாண்ணா?
இல்லை, நாட்டு மாடு.
நாட்டு மாடு.
ஆமாம், ஏறு மாடு.
வண்டி மாடா ஏர் மாடாண்ணா? ஏர் மாடு.
ஆமாம்,
பல்லு எத்துண்ணா?
ரெண்டும் கடை முளைக்குது.
ஓ சரி. எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
அவங்க 65 சொல்கிறாங்க, 60 சொல்கிறாங்க.
ஆ
55 கேட்டியாச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ. நீங்கள் எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
நான் 50 கழிச்சு கேட்டால் முடியாது, அது 55 கேட்டாங்க.
ஆ ஆ. எங்கேருந்து வாங்க வந்தீங்கண்ணா?
நான் சங்கராரத்துலேருந்து வந்தேன். பூட்டை.
ஆ சரி சரி. விவசாயத்துக்கு.
ஆமாம், விவசாயி.
சரி.
பூட்டை.
கூட்டை. ஆ சரி.
ம்.
காளை நல்ல காளைண்ணா?
காளைக்கன்று நல்ல கண்ணுன்னு தான் கேட்குறோம்.
ஆ.
அதுக்கப்புறம் போய் வேலையில் போகுமோ போகாத யாருக்கு தெரியும். சந்தை இது.
ஓட்டுனா தான் தெரியும்.
ஆமாம், ஓட்டினா தான் தெரியும்.
சரி சரி.
சரி.
சொல்கிறது சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஆ சரி. உழைப்பு எப்படின்னு தெரியணும்ல அண்ணா.
தெரியணும்.
பெரிய பெரியவர் தான் சந்தைக்கு.
இவரெல்லாம் சின்ன வியாபாரி.
ஏங்க, நாங்கள் ஒரு மாடு ஓட்டுன்னு வந்துக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அவர் 20 மாடு.
ஆமா, வீடியோ எடுக்க இங்க வா, மாடு கேட்டுக்கிறாங்க. நாங்க சும்மா விளையாட்டு
ஆள் வரணுமா?
இது எந்த பக்கத்து மாடு?
அவர் மாடு இதா வீடியோ வேற எடுக்கிறாரு அண்ணா. யூடியூப்ல
வாங்க, திருப்பு வாங்க.
இல்லைண்ணா, கேளுண்ணா.
நீ முதல்ல காலையில் வாங்க. திருப்பு
அகராதியெல்லாம் வியாபாரம் வேணாம்.
கேளுண்ணா, வியாபாரம் கேளுண்ணா.
திருப்பு வாங்க.
வியாபாரம் கேட்ட நேராக நீ ஏன் தான் சொல்கிற? தட்டி கேட்டானா நீ வேணாம்.
தாத்தாட்டிக்கு மாடு கேட்டாங்க, தட்டிக்கு இல்ல,
தட்டி கேட்டாங்கன்னு தான் சொன்ன. அவர்கிட்ட
நான் தட்டு விட்டு தான் கேட்டேன்.
தாத்தாட்டிக்கு தான் மாடு கேட்டாங்க.
இவர் சம்பதம் சொல்கிறாப்ல, தட்டி கேட்டார் அப்படின்னு.
ஆ, தாத்தாட்டி தான் கேட்டாரு.
அவரு தட்டி உள்ளே சொல்லுன்னான்றாரு.
ஆ, சொல்லுவார்.
வாங்க,
வாங்க,
இல்லைண்ணா,
திருப்பு வாங்க நீ காலைல.
வியாபாரம் வாங்குறது மட்டும் இல்லை,
சரி வாங்கி நீ திருப்பி கூட கொடுத்துரு.
நீ வாங்க.
வியாபாரம் சொல்லலாம்.
திருப்பி கூட கொடுத்துரு வாங்கி.
திருப்பு கொடுக்கறதுலாம் பிரச்சனை இல்லை.
நீ எப்படி சொல்ல சொல்லலாம்?
எங்க இரு, எங்கள் வியாபாரி ஒருத்தர் கேளுங்க.
நீ எப்படி தான் சொல்லலாம்?
போத்தி சொன்னா போத்தி கொண்டா போனேன்.
இது அகராதி. இது எப்படி அம்மா, இது அம்மா மாதம் இது
போத்திக்கே கொடுக்க மாட்டேன், போத்திக்கே கொடுக்க மாட்டேன். ரெண்டு ஒரு வரி, ரெண்டு ஒரு வரி தான். நாங்களே வியாபாரம் அகராதி வியாபாரம் பண்ணுறோம்.
இது 35,000, இது 25,000மா?
35,000 இந்த மாடு தராங்களா?
ஆ ஆமாம்,
இந்த மாடு 35க்கு போத்திக்கு தராங்க
சொல்லிட்டே இருக்கானு
நாங்கள் தான் சொல்லிக்கிறோம்.
கசாய்க்கா. அது 27 28 மாடு தராங்களா?
ஆ
எங்கனா கண்ணுங்க இந்த மாதிரி கண்ணுங்க கிடைக்குது இந்த நீரில்.
ஆமாம் ஆமாம்.
கண்ணுங்க கிடை.
யாரும் நேரத்தில் சம்பத்துக்கு பாடுக்கு ஃபோன் பண்ணேன். எனக்கு ஃபோன் பண்ணா ஃபோன் பண்ண எடுக்கவே இல்லை அவன். ஏன்னா நேற்று 7 மணி வரைக்கும் 6:30 மணி வரைக்கும் நான் தான் போய் இந்த மாட்டை ஓட்டு வந்தேன்.
இது நாட்டு மாடா?
ம்.
ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடல, கண்ணுக்குட்டி தான்.
ஆ, பல்லு போடல, உனக்கு பழக்கலை அப்படி தானே?
இன்னும் பள்ளி போடலை. இன்னும் எதுவும்.
ஏ சரி. எவ்வளோண்ணா ஜோடி? அண்ணா இது ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது 60,000 ரூபா சொல்கிறோம்.
60,000. எவ்வளோ கேட்குறாங்கண்ணா?
50 உடச்சி கேட்குறேன்.
ஆ, கொடுக்கலையா?
இல்லை,
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
50 50 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவோம்.
50க்கு மேலே எவ்வளோ வந்தாலும் கொடுத்துருவீங்க.
ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது வேலூர்லேருந்து வந்தது.
வேலூர்லேருந்து. வண்டி வாடகையே நிறைய ஆச்சுண்ணா.
இந்த வேலூர் கோவாகத்துக்கு பக்கத்தில்.
ஆ சரி சரி.
கோவாகம் வேலூர் பிள்ளை களமருதூர் பிள்ளையாருக்கு போகிறதில்ல, உளுந்தூர்பேட்டை டு திருவள்ளூர் அந்த ரோட்டில் உள்ளது.
ஆ ஆமாம், உளுந்தூர்பேட்டை. ஓ, அங்கேருந்து கொண்டு வந்தீங்க. நீங்கள் வியாபாரியாண்ணா?
இல்லை, வீட்டு மாடு தான்.
வீட்டு வளர்ப்பு.
ஆமாம், வளர்ப்பு.
ஆ சரி.
ம்.
ஃபோன் நம்பர் இருக்காண்ணா?
ஆ, இருக்குது.
சொல்லுங்கண்ணா.
95 85 91 39 22.
ஆ, இந்த மாதிரி காலை வேணால் வாங்க, வாங்கிடலாம் உங்கள்கிட்ட.
ஆ, வாங்கலாம், வந்தால் வாங்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, வீட்டில் வளர்க்குறது தான்.
ஆ சரி.
நான் வியாபாரம் பண்ணல, வீட்டில் வளர்ப்பு மாடு தான்.
ஆ சரி. அண்ணா இது வண்டி மாடாண்ணா?
இல்லை, உழவு மாடு தான்.
உழவு மாடு, ஏர் மாடு.
ம்.
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு ரெண்டு பல்லு.
2 பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
65,000.
65,000.
ம்.
எவ்வளோ கேட்காங்கண்ணா?
55 57 கேட்குறாங்க.
ஆ ஆ, நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
60 கிட்ட வந்தால் கொடுத்துருவோம்.
60,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது பக்கண்டை கூட்டோடு வானாபுரம்.
நீங்கள் வியாபாரியா விவசாயி?
இல்லை, விவசாயி தான். ம்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
89 40 30 31 95.
இந்த மாதிரி ஏர் மாடு வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ம், வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இல்லை, இது வளர்ப்பு மாடு, இது மட்டும் தான் வச்சுருக்கேன். வாங்கி வளர்ப்போம், கணிப்பு வாங்கி வளர்ப்போம்.
அது பசு மாடு அப்படி சொன்னா நாட்டு மாடா?
நாட்டு மாடு தான்.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா?
உழவு ஓட்டுறதுக்கு வாங்கிக்கிறோம். 50,000.
ரெண்டு.
ரெண்டும்.
ஆ, எத்தனை ஈத்துண்ணா அது?
எத்தனாவது வீட்டுன்னு கேட்குறியா?
எத்தனை குட்டி?
குட்டியெல்லாம் அது வயசு மூடி அரை வயசு மாடு தான்.
ஆ, சரி சரி.
அரை கடை தான்.
ஆ, வளர்ப்புக்கு வாங்கிட்டு போறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வளர்ப்பு உழவு ஓட்டுறதுக்கு.
உழவு. ஆ, எந்த ஊருக்குண்ணா?
தானூர்.
ஆ, சரி. உழவு நல்லா ஓடுமாண்ணா? உழவு நல்லா ஓடுமா?
ஆ,
ஆ, பாலுக்கும் பயன்படுத்திக்கிடுவியா, உழவுக்கும்
உழவுக்கு தான் மாடே வாங்குது.
கண்ணும் போட்டுக்கும் பாலு கறந்துக்கும் உழவுக்கும் ஓட்டிக்கும்.
பயன்படுத்திக்கிடுவியா? ஆ, சரி.
எல்லாம் பண்ணிக்கலாம்.
எத்தனை வருஷம் அடிப்பீங்கண்ணா?
அதுவா ஒரு 5 வருஷம் அடிப்பான்.
ஆ, அப்புறம் திருப்பி சந்தைக்கு கொண்டு வந்துடுவீங்களா?
அவன் திருப்பி கொண்டு வந்து வயசாயிடுச்சுன்னா கொண்டு வந்து வெட்டு கட்ட வேண்டியதான்.
ஆ, வாங்கினது லாபமாண்ணா? வாங்கினது
வாங்கினது லாபம்லாம் எப்படி சொல்ல முடியும்? அதை கொண்டு போய் ஓட்டி பார்த்தா தான் லாபம் நஷ்டம்னு சொல்ல முடியும். இன்றைக்கி லாபம் சொல்ல முடியும்.
10 போது வச்சிருந்தா தான் லாபம் நஷ்டம் தெரியும்.
ஆ, சரி.
லாபம் தான், லாபம் தான்.
ம்.
வச்சிருந்து ஒரு 10 நாள் வச்சிருந்தா லாபம். லாபம் தான். ஒரு 1000 சேர்த்து கிடைக்கும்.
ஓ, சரி சரி.
இடது மாடு இது, இடது மாடு.
நீ வாங்கி பிரிச்சுக்கோ.
ஜோடி என்ன சொல்ற?
1.30 கூட.
அண்ணா, இந்த பூர்ணி மாடு ஏர் மாடாண்ணா?
ஆமாம், பொக்கியால போகிறேன். வண்டி போட்டு
வண்டி மாடு. சரி, பெரிய வண்டியாக வேணும்ல இதுக்கு?
டயர் வண்டி தான்,
ஆ, சரி சரி. டயர் வண்டி. இது பல்லு எத்தனைண்ணா?
கடமலை.
ஆ, ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
1.30 சொன்னேன்.
1,30,000. எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
திருக்கோயிலூர் பக்கம் பில்ராம்பட்டை.
ஆ, நீங்கள் வியாபாரியா?
இல்லை, சம்சாரி விவசாயி.
கம்சாரி. எவ்வளோண்ணா கொடுப்பீண்ணா?
எது வந்தாலும் ஒன்று மேலே வந்தால் கொடுப்பேன். ஒரு ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுப்பேன்.
ஒரு ரூபாய்க்கு மேலே வரணும்.
ஆமாம், 1.10 வந்தால் கொடுப்பேன்.
எதிர்பார்த்து வந்திருக்கீங்களா? ஆ, 1.10 வந்தால் கொடுத்துருவீங்க. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஐயா.
ஆ சரி.
நீ வருவ ரொம்ப ஜாலியாக பேச.
அதான்
Joe tv வேணா நான் உங்கள் சேனல் பேர் சொல்லிட்டு போங்கண்ணா. ரெண்டு கேள்வி 50 50,000.
50,000.
இது வந்து காளைக்கன்று, இது வளர்ப்புக்கு வாங்கிட்டு போகிறோம். அது ரெண்டு காளைக்கன்று,
ரெண்டு காளைக்கண்டு ஏறுக்காண்டியா?
ஏறு கன்றி தான்.
ஆ சரி சரி
ஆற்றுல மண் ஓடுறதுக்காக வந்துச்சுன்னா மாட்டுவண்டி போட்டு
சரி சரி. 50,000 ரெண்டு முடிச்சிருக்கிய.
50 ரெண்டு முடிச்சிருக்கு.
லாபமாக வாங்கினது?
லாபமும் நஷ்டமும் வச்சு பார்த்துக்க வேண்டியது தான்.
ஆ, இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கணும் ஏருக்கு?
அது தெரியல. இவர் தான் வானர், இவர் தான்
ஆ, என்ன ரகம் சேர்ந்தது?
நாட்டு கிராஸ்.
நாட்டு கிராஸ்.
வீடியோ.
அண்ணா இது காங்கேயங்காலை. ஆ, வண்டி மாடாண்ணா?
வண்டி மாடு.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துக்குச்சு.
பல்லு சேர்ந்துருச்சு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
இது 95,000 சொல்கிறேன்.
95,000. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
ஆ கேள்வி.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
90 ரூபா தான் கொடுக்கணும்.
90,000. நீங்கள் வியாபாரியா விவசாயி?
விவசாயம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
விருதாசலம்.
விருதாச்சலம். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 90 37 66 14.
இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்க.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ வச்சுருக்கோம்.
இருக்குது.
இருக்கு.
வந்தால் வாங்கிடலாம். அப்படி தானே?
வாங்கிட்டு.
இது வீட்டு வளர்ப்பா?
ஆ வீட்டு வளர்ப்பு தான்.
ஆ சரி.
அண்ணா, இது வண்டி மாடாண்ணா?
ஏறு மாடு, உழவு மாடு தான்.
உழவு மாடு. பல்லு எத்தனைண்ணா?
4 6.
4 பல்லு. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
85,000.
எவ்வளோ?
85,000.
85,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பீண்ணா?
80,000 வந்தால் கொடுப்போம்.
80,000. நீங்கள் வியாபாரியா?
வியாபாரி தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
91 59 46 79 70.
இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ இல்லை, இப்போதைக்கு தான் இருக்குது.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா? ஆ சரி.
நான் பேசல.
இந்த பூர்ணி மாடு வண்டி மாடாண்ணா?
ஆமாண்ணா.
வண்டி மாடு. பல்லு எத்தனைண்ணா?
கடமுளப்பு கடையாச்சு.
கடமுளப்பு. சரி சரி. ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறியா?
1.30.
1,30,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
ஒரு 1.20 வந்தால் விட்ருவோம்.
1,20,000. நீங்கள் வியாபாரியாண்ணா?
சம்சாரிண்ணா.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
கீழ்பண்ணாத்தூர்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் இருந்தால் சொல்லுங்கள்.
ஃபோன் நம்பரா? 93 84 41 17 70.
இந்த காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
ஆ, இன்னும் இருக்குது.
கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம். ஆ.